புதன்கிழமை அதிகாலை இரண்டு மணி அளவில் ஈரானிய வான்வெளிக்கு வெளியிலிருந்து இஸ்ரேல் ஜெட் விமானங்கள் ராக்கெட் வீசி தாக்கியது. இதில் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். எங்கள் விருந்தினரை எங்கள் நாட்டிலேயே கொன்ற இஸ்ரேலை பழிக்கு பழி வாங்குவோம் என ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி சூளுரைத்திருக்கிறார். கடந்த செவ்வாய்க்கிழமை லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் ஆதரவு ஹிஸ்புல்லாவின் மூத்த கமாண்டர் ஃபுவாத் ஷுக்ர் படுகொலை செய்யப்பட்டார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் இனி மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். ஈரானில் கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற மசூத் பெசஷ்கியான் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் புதிய அதிபராக செவ்வாய்க்கிழமை பதவியேற்றுக் கொண்டார். அவரது பதவியேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க உலகத் தலைவர்கள் அத்தனை பேரும் வந்திருந்தனர். இந்தியாவின் சார்பில் நிதின் கட்கரி கூட பங்கேற்றார். அதில் ஹமாஸ் அமைப்பின் உச்சபட்ச தலைவராக கருதப்படும் இஸ்மாயில் ஹனியே பங்கேற்றார். பதவியேற்பு முடிந்தபின் டெஹ்ரானில் உள்ள ஒரு வீட்டில் சகல பாதுகாப்புடன் அவர் தங்கியிருந்தார். நேற்று புதன்கிழமை அதிகாலை அந்த வீட்டின் மீது நடத்தப்பட்ட அதிரடி தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். அவரது உதவியாளரும் பலியானார். இது குறித்து ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையில், சகோதரர், தலைவர், போராளி இஸ்மாயில் ஹனியே டெஹ்ரானில் நடந்த இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் புரட்சிகர படை வெளியிட்டிருக்கும் செய்தியில், ஹனியே தங்கியிருந்த இடத்தை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியேயும் அவரது மெய்க்காவலரும் கொல்லப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலடி கொடுப்போம் என்று ஹமாஸ் எச்சரித்துள்ளது. இஸ்மாயில் ஹனியேயை படுகொலை செய்ததன் மூலம் ஹமாஸ் அமைப்பின் உறுதிப்பாட்டை அழித்து விடலாம் என்று இஸ்ரேல் நினைக்கிறது. அது ஒருபோதும் நடக்காது. ஹமாஸ் என்பது ஒரு கோட்பாடு, ஓர் இயக்கம், அது வெறும் மனிதர்கள் அல்லர் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி சமி அபு சுஹ்ரி தெரிவித்திருக்கிறார். எங்கள் விருந்தினரை எங்கள் நாட்டிலேயே கொன்ற இஸ்ரேலை பழிக்கு பழி வாங்குவோம் என ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனி சூளுரைத்திருக்கிறார். எங்களது தலைநகர் டெஹ்ரானில் வான்வழி தாக்குதல் நடத்தி இஸ்மாயில் ஹனியேவை கொன்றதன் மூலம் இஸ்ரேல் தன்னைத்தானே கடும் தண்டனைக்கு தயார்படுத்திக் கொண்டு விட்டது என்று அலி கமேனி இணையதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதே நேரம் ஹனியேவின் மரணம் வாழ்வதற்கான சிறந்த இடமாக இந்த உலகத்தை மாற்றியுள்ளது என்று இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி கலாச்சார அமைச்சர் அமிகேவ் எலியாகு எக்ஸ் பதிவிட்டிருக்கிறார். இஸ்மாயில் ஹனியே எப்படி கொல்லப்பட்டார் என்பது பற்றி பல தகவல்கள் வரத் தொடங்கி இருக்கின்றன.
டெஹ்ரானில் அவர் தங்கியிருந்த வீட்டின் மீது உள்ளூர் நேரப்படி புதன்கிழமை அதிகாலை இரண்டு மணி அளவில் ஈரானிய வான்வெளிக்கு வெளியிலிருந்து இஸ்ரேல் ஜெட் விமானங்கள் ராக்கெட் வீசி தாக்கியது. இதில் இஸ்மாயில் ஹனியேவும் அவரது பாதுகாவலரும் கொல்லப்பட்டனர் என்று முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் இஸ்மாயில் ஹனியேவின் இல்லம் இஸ்ரேலின் வழிகாட்டி ஏவுகணையால், அதாவது கைடட் மிசைல் மூலம் தாக்கப்பட்டது என சில ஆதாரங்களை மேற்கோள் காட்டி சவுதி அரேபியாவின் அல் ஹதாத் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஈரான் அணுசக்தி நிலையத்தை சுற்றியுள்ள வான் பாதுகாப்பை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அதே தாக்குதல் முறையை இப்போதும் இஸ்ரேல் பின்பற்றி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. பொதுவாக வெளிநாட்டில் இடம்பெறும் தனது செயல்பாடுகள் குறித்து இஸ்ரேல் கருத்து தெரிவிப்பது கிடையாது. அதே நேரம் இஸ்ரேல் அரசின் தகவல் தொடர்பு அலுவலக எக்ஸ் பக்கத்தில் ஒழித்து கட்டப்பட்டார் என்ற வாசகத்துடன் இஸ்மாயில் ஹனியேவின் படம் பதிவிடப்பட்டிருந்தது. இஸ்மாயில் ஹனியே மீது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இஸ்ரேல் பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தியது. அவர் தனது வீட்டில் இருந்தபோது அந்த வான் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அதில் அவர் தப்பித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காசாவில் அவரது அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போது அவர் அலுவலகத்தில் இல்லாததால் உயிர் பிழைத்தார். நேற்று நடத்தப்பட்ட மூன்றாவது தாக்குதலில் அவர் உயிரிழந்திருக்கிறார். இஸ்மாயில் ஹனியே இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஹமாஸின் மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்து வந்தார். தற்போது ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவராக பணியாற்றி வந்தார். முன்னதாக கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் இஸ்மாயில் ஹனியேவின் மூன்று மகன்களும் கொலை செய்யப்பட்டனர். காசாவின் அல் ஷாதி முகாமில் காரில் சென்று கொண்டிருந்த போது இஸ்மாயிலின் மகன்களான ஹசீம், அமீர் மற்றும் முகமது ஆகியோர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலில் இஸ்மாயிலின் பேரன்கள் இருவரும் கொல்லப்பட்டனர். இதற்கு மத்தியில் கடந்த செவ்வாய்க்கிழமை லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் ஆதரவு ஹிஸ்புல்லாவின் மூத்த கமாண்டர் ஃபுவாத் ஷுக்ர் படுகொலை செய்யப்பட்டார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கோலன் குன்றுகளில் பனிரெண்டு இஸ்ரேல் இளைஞர்கள் கொல்லப்பட்டதற்கு ஃபுவாத் ஷுக்ர் தான் காரணம் என்று இஸ்ரேல் குற்றம் சாட்டி வந்தது. இந்த நிலையில் இந்த களையெடுப்பு நடந்துள்ளது. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் கேலண்ட் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஏராளமான இஸ்ரேலியர்களின் இரத்தக்கரை படிந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் ஃபுவாத் ஷுக்குர். எங்கள் மக்களின் ரத்தத்துக்கு என்ன விலை என்பதை நாங்கள் காட்டிவிட்டோம். எங்கள் படையால் தொட முடியாத தொலைவு என்று எதுவும் கிடையாது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறோம் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கூறியிருக்கிறார்.
சர்வதேச அழுத்தம் காரணமாக போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸ் தயாராகி வந்த நிலையில் இந்த படுகொலை போரை மேலும் கோரமாக்கும் என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் எச்சரித்துள்ளனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் இனி மத்திய கிழக்கு முழுவதும் பரவும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த போரில் ஈரானும் லெபனானும் நேரடியாக குதிக்கும் சூழ்நிலை உருவாகி இருக்கிறது.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீநிவாஸ்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.